தலைவர் அவர்கள் பேச இருப்பதால் என்னுடைய உரையை சுருக்கமாக பேசி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நம்முடைய தோழர்களுக்கும் மாநில ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக கண்டன உரையாற்றக்கூடிய நம்முடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழலில் இந்தியாவை ஒரு பாசிச நாடாக மாற்றக்கூடிய சூழலில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்தியாவை எப்படியாவது ஒரு இந்து நாடாக மாற்ற வேண்டும், இந்து நாடாக மாற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லாம் இங்கு இருக்கக்கூடிய வாழ தகுதி இல்லாதவர்கள் என்று ஒதுக்கி அவர்களுக்கு ஓட்டுரிமையை ரத்து செய்ய வேண்டும். ஓட்டுரிமையை ரத்து செய்து அவர்களை நீங்கள் எல்லாம் இங்கே வாழ தகுதி இல்லாதவர்கள் என்பதை என்பது போல இந்த நாட்டில் அவர்களை அனாதையாக அனாதை அரசியலை எடுத்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இந்துக்கள் தான் என்ற ஒரு ஒற்ற பிம்பத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இது போன்ற சம்பவங்களை ஆர் எஸ் எஸ் அடியாட்கள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். அதனின் முன்னோட்டம் தான் நீங்கள் கடவுள் பெயரை சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், கடவுள் பெயரை சொன்னால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? கடவுள் பெயரை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்கிறார் அமித்ஷா அவர்களே. உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறோம், முதலில் நீங்கள் சொர்க்கத்தை போய் பார்த்து விடுங்கள். நீங்கள் போய் சொர்க்கத்தை பார்த்து விட்டால் இந்தியாவிற்கு சொர்க்கம் கிடைத்துவிடும், இந்திய மக்களுக்கு சொர்க்கமே கிடைத்துவிடும். ஆகையால் முதல் நீங்கள் போக வேண்டிய ஆள் நீங்கள் தான். நீங்கள் முதல் சொர்க்கத்தை போய் சேருங்கள். சேர்ந்து விட்டு சொர்க்கம் எப்படி இருக்குது என்று எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் உங்களை இங்கிருந்து வாழ்த்து சொல்லுகிறோம், உங்களுக்கு வாழ்த்து சொல்ல தயாராக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அனைவருமே நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள். நாங்கள் நூறு வயது வரை புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமல்ல, தந்தை பெரியார் போல நூறு வயது வரை இந்த நாட்டை இந்த நாட்டை ஆள பிறந்தவர்கள், தத்துவத்தால் கொள்கையால் இந்த நாட்டை ஆள பிறந்தவர்கள். ஆகையால் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் முதலில் சொர்க்கத்துக்கு போங்க.
தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதாரண மனிதனாக இல்லை. யோசித்து பாருங்கள். உங்களை ஒருவன் உதாசீனப்படுத்தினார். ஒரு முறை இரண்டு முறை உங்களை தரைக்குறைவாக, இங்கே வராதே, இங்கே நிற்காதே, இந்த கடையில் பொருள் வாங்காதே, என்னிடம் பேசாதே, என் வீட்டுக்கு வராதே, என் வீட்டு வாசலில் நிற்காதே என்றெல்லாம் ஒருவன் சொன்னால் உங்களுடைய சுயமரியாதை என்னாகும்? அந்த வீட்டு வாசலின் பக்கம், அவர்கள் இருக்கிற பக்கம் தலை வைத்து கூட போக மாட்டீர்கள், திசைக்கு கூட திரும்ப மாட்டீர்கள். ஆனால் சிறு வயது, குடும்பத்தில் எட்டு பேர் இறந்து விட்டார்கள். சிறு குழந்தை போய் பள்ளி வாசலிலே நிற்கிறது, உட்கார்ந்த இடத்தை கழுவி விடுகிறான். நீ எழுந்து வெளியே போ, நீ இங்கே உட்காரக்கூடாது, படிக்க படிக்க கூடாது, நீ வரக்கூடாது, வெளியே நில் என்று சிறு குழந்தையை வெளியே நிறுத்துகிறான். அந்த குழந்தை அவமானப்படவில்லை, அந்த குழந்தை அவமானப்படவில்லை. மாறாக மறுநாள் காலையில் பார்த்தால் ஒரு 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 கையிலே கோணிப்பை, மறு கையிலே புத்தகம், அதோடு வந்து நிற்கிறார். படிக்கிறார், படித்துக் கொண்டே இருக்கிறார். இந்திய நாட்டில் எவனும் படிக்காத படிப்பை, எவனும் போகாத நாட்டை, எவனும் போகாத வெளிநாட்டை பார்த்து படித்து இந்தியாவுடைய பரோடா மன்னர் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரியாக வந்து அமர்கிறார். சாதாரணராக வரவில்லை. ஆனாலும் அவருடைய சாதிய போக்கு இந்த இந்துத்துவ கும்பல் வர முடியவில்லை. ஆனால் சுருக்கமாக அவர்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நாம் போற்ற வேண்டிய தலைவர் அம்பேத்கர், நம்முடைய போர் பெண்கள் போற்ற வேண்டிய தலைவர் அம்பேத்கர். தோழர்களே, பெண்களே, நீங்கள் போற்றப்பட வேண்டிய தலைவர் அம்பேத்கர். நீங்கள் பிறந்த வீட்டில் அப்பனுக்கு அந்த சிந்தனை வரவில்லை, உன் பிறந்த உன் கூட பிறந்த சகோதரருக்கு அந்த சிந்தனை வரவில்லை, இன்றைக்கும் கூட இல்லை. நீங்கள் உங்க வீட்டுல போய், நான் இந்த வீட்டுல தான் பிறந்தேன், எனக்கு சொத்து கொடு, நான் இந்த அப்பாவுக்கு தானே பிறந்தேன், இந்த அம்மாவுக்கு தானே பிறந்தேன், எனக்கு சொத்துல பங்கு கொடு அப்படின்னு கேட்டா இப்ப கூட தர மாட்டான். உங்க பெத்த அப்பனுக்கு வராத சிந்தனை, உன் கூட பிறந்த வராத சிந்தனை வந்த தலை வந்த தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். நீ நீ பிறந்தால் உனக்கு சொத்தில் பங்கு வேண்டும் என்று அன்றைக்கே சட்டத்தை இயற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அது மட்டுமல்ல, நீங்கள் கர்ப்பமாக இருந்தால் உங்களுக்கு விடுமுறை இருக்க வேண்டும், நீங்கள் அரசு வேலையில் இருந்தால் விடுப்புடன் சேர்ந்த ஊதியத்தை தர வேண்டும் என்று சட்டத்தை இயற்றியவர்.
எட்டு மணி நேரம் இது சொல்லிக்கொண்டே போகலாம், இரவு முழுவதும் போய்விடும். அப்படிப்பட்ட புரட்சி திட்டங்களை தந்து இன்றைக்கு இந்தியா என்றால் மகாத்மா காந்தி இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களாக நாங்கள் சொல்கிறோம், புலிகளாக சொல்கிறோம். நாங்கள் இன்றைக்கு ஓங்கி முளைக்கும் ஒரே இயக்கம், ஒரே சத்தம், ஒரே பெயர், புரட்சியாளர் அம்பேத்கர். இந்தியா என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அவரால் உருவாக்கப்பட்டது. அவருடைய சட்டத்தில் தான் இன்றைக்கு இந்தியாவை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தோழர்களே, இது போன்ற கயவர்களை நாம் விரைவில் சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இது போன்ற தமிழகத்தில் பல்வேறு நாசகார திட்டங்களை அனுமதிக்கிறார்கள். அதற்கும் அம்பேத்கர் தான் கூட இருக்கிறார். இன்றைக்கு பென்ஷன் திட்டம், நீட்ரோன் திட்டம், என்னென்ன திட்டத்தை எப்படியாவது தமிழகத்தில் அமல்படுத்தி தமிழகத்தை நாசகார நாடாக மாற்ற வேண்டும், அதிலே குயிலாய வேண்டும், கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இன்றைக்கு என்று இந்த நாடு சாதி கலவரமாக மாற வேண்டும், மதக்கலவரமாக மாற வேண்டும் என்று எப்படியாவது பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் பல்வேறு நாடுகள் எல்லாம் பலவேறு விதமாக இங்கே நுழைகிறார்கள். குறிப்பாக நடிகர் மூலம் நுழைகிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும் தோழர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களே, தமிழக மக்களே, அங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்களே, பொதுமக்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் எவனவனோ மூடியிலே, எவனவனோ முகமூடியிலே அம்பேத்கர் பெயராக பெரியார் முகமூடி போட்டு நடிகர் விஜய் போன்ற நடிகரெல்லாம் இன்றைக்கு அரசியல் களத்தில் வருகிறார்கள். அறிக்கை மட்டும் வைத்துக் கொண்டு நேரடியாக முதலமைச்சர் பதவியில் அமர வேண்டும், முதலமைச்சராகி அப்படியே பிரதமராகிவிடும் என்ற கனவிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நாம் ஜாக்கிரதையாக நம்முடைய சேரி பகுதியிலே அவருடைய கொடி பறக்க ஆரம்பிக்கக்கூடிய சூழல் உருவாகிறது. அதை தடுத்து நிறுத்தி அம்பேத்கர் கொடியான புலிகள் கொடி, தமிழ் புலிகள் கொடி பறக்க வேண்டும். அந்த பறக்க தமிழ் புலிகள் கொடி பறக்கிற காலம்தான் நமக்கு விடிவு என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் முத்துக்குமார் அவர்களை பேச அழைக்கிறேன்.